ஒரு பத்து வயது பாடசாலை மாணவி, அவர் ஆறாம் வகுப்பிலே கல்வி கற்றுக்கொண்டு வருகின்றார். நேற்று புதன்கிழமை மாலை பரிதாபமான முறையிலே உயிரிழந்திருக்கின்றார். அந்த பாடசாலை மாணவிக்கு என்ன நடந்தது என்பது பற்றி இந்த வீடியோல விரிவாக விளக்கமாக பார்க்க போகின்றோம். அதே வேளையில் ஜூலை மாதம் நான்காம் திகதி பொது தேர்தல் நடத்தப்படும் என்று சொல்லி நேற்று பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். தேர்தல் தொடர்பான நிறைய தகவல்களும் செய்திகளும் காத்திருக்கின்றன, அவற்றையும் பார்க்க போகின்றோம். அதே வேளையில் D W P டிபார்ட்மெண்டிலிருந்து புதிதாக ஒரு பேமெண்ட் ஒன்று அறிவித்திருக்கிறார்கள். ஒரு மாசத்துல வந்து நானூற்றி முப்பத்தி நாலு பவுண்ட்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கும். ஆனா இது யாருக்கு கொடுக்கப்படும், யார் இதுக்கு எலிஜிபிள் உள்ள ஆட்கள்ன்றதை பற்றி இந்த வீடியோல விரிவாக விளக்கமாக பார்க்க போகின்றோம். அதே வேளையில் யூகேல இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான வங்கி ஒன்று, பேங்க் ஒன்று ஒரு அறிவிப்பை விட்டிருக்கிறது இன்று வியாழக்கிழமை. அது என்னென்னு சொன்னா, தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு, தன்னுடைய கஸ்டமர்ஸுக்கு வந்து ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் வந்து போனஸாக கொடுக்க போகின்றார்களாம். நூறு பவுண்ட்ஸ் வந்து போனஸாக கொடுக்க போகின்றார்களாம். எந்த பேங்க் அது, எதற்காக அந்த நூறு பவுண்ட்ஸை கொடுக்கிறார்கள் போன்ற தகவல்கள் உட்பட பல செய்திகளை இந்த வீடியோல பார்க்க போகின்றோம். வீடியோக்குள் போகலாம் வாங்க. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் தட்டி பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய ஏராளமான தகவல்கள் உள்ளன. நேற்று புதன்கிழமை பின்னேரம் நோர்த் யோர்க்ஷயர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பிரைமரி ஸ்கூல் பிள்ளைகளை ட்ரிப் கூட்டிக் கொண்டு போயிருக்கணும் ஒரு மலை பிரதேசத்துக்கு. நேற்று வந்து உங்களுக்கு தெரியும், வெதர் வந்து பேட் வெதர், மழை பெய்து இருந்தது. எனவே அப்படியான சூழலில் ஏற்கனவே அந்த ட்ரிப் வந்து பிளான் பண்ணப்பட்டுட்டது. எனவே லாஸ்ட் மினிட்ல வந்து அதை கேன்சல் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அந்த மலை உச்சிக்கு கூட்டிக் கொண்டு போயிருக்கணும் பிள்ளைகளை. அதுவும் வந்து ஃபாரஸ்ட் வாக், அதாவது காட்டு பகுதிக்குள்ளே வந்து வாக்கிங் போகிறேன்னு சொல்லி அந்த அவுட்டோர் எஜுகேஷனில் அதுவும் ஒன்றுன்னு சொல்லி கூட்டிக் கொண்டு போயிருக்கணும். அப்படி போன இடத்துல வந்து மண் சறுக்குப்பட்டு, அதாவது மண் சரிவு ஏற்பட்டு ஒரு பத்து வயது பொம்பளை பிள்ளை, ஆறாம் வகுப்புல படிக்கிற பிள்ளை வந்து சறுக்கி கீழே விழுந்து அந்த பிள்ளை வந்து உயிரிழந்திருக்குது. அது வந்து அந்த பகுதியில் மட்டும் இல்லாமல் யூகே முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை வந்து உருவாக்கி இருக்குது. ஒரு பாடசாலை மாணவி இப்படி ஒரு பரிதாபமான முறையில் வந்து கொல்லப்பட்டது. ஏனென்று சொன்னால், இப்போதான் உங்களுக்கு தெரியும், ஒரு பதினாலு வயது பாடசாலை மாணவன் கத்தி குத்துக்கு இலக்காக்கி கொல்லப்பட்டது யூகே முழுவதும். அதுவும் ஒரு பெரிய ஒரு அதிர்வலைகளை உருவாக்கி இருந்தது. அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் நேற்று புதன்கிழமை இந்த பத்து வயது பாடசாலை மாணவி கொல்லப்பட்டது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளையும் சோக அலைகளையும் உருவாக்கி இருக்குது. பொதுவாக வந்து இப்படி பாடசாலை ட்ரிப் போய்க்குள்ள வந்து இந்த மாதிரியான விபத்துகள் ஏற்படுறது வந்து மிகவும் குறைவு. ஆனால் நேற்று அந்த பிள்ளைக்கு என்ன கஷ்டகாலமோ தெரியல, அது மண் சறுக்குப்பட்டு பிள்ளை கீழே விழுந்ததால அந்த இடத்திலே வந்து உயிரிழந்துட்டது. இந்த பிள்ளையினுடைய பேர் லேயா ஹாரிசன். நோர்த் யோர்க்ஷயர் பகுதியில் இருக்கக்கூடிய டார்லிங்டன் என்ற பகுதியில் வந்து இந்த பிள்ளை வசிக்குது. அங்கே இருக்கக்கூடிய மவுண்ட் பிளசன்ட் பிரைமரி ஸ்கூல்ல வந்து தரம் ஆறுல கல்வி கற்கிற ஒரு மாணவி. இந்த பிள்ளையை பற்றி சொல்லும்போது இது ஒரு கலகலப்பான பிள்ளை என்று சொல்லியும் நிறைய ஜோக்குகள் சொல்லி எல்லாரையும் சிரிக்க வைக்கிற ஒரு பிள்ளை என்று சொல்லியும் சொல்லப்படுது. இந்த பிள்ளையினுடைய திடீர் இழப்பால வந்து அந்த பாடசாலை சமூகம் மட்டுமில்லாமல் யூகேல இருக்கக்கூடிய எல்லா பாடசாலை சமூகமே வந்து ஒரு அதிர்ச்சியான நிலைமைக்கு இருக்குது. அதே வேளையில பிள்ளைகளை வந்து அவுட்டோருக்கு கூட்டிக் கொண்டு போய்க்குள்ள, அதுவும் வந்து மலை உச்சிக்கு கூட்டிக் கொண்டு போய்க்குள்ள வந்து மிகுந்த அவதானத்தோடு இருக்க சொல்லி வலியுறுத்தப்பட்டிருக்கு.
வரும் ஜூலை மாதம் நான்காம் தேதி யூகேயிலே பொது தேர்தல் நடைபெறப் போகின்றது. யூகேயினுடைய அடுத்த பிரதமர் யார் என்பதை தெரிவு செய்வதற்கான பொது தேர்தல் அது. இந்த அறிவிப்பை நேற்று புதன்கிழமை பிற்பகல் நான்கு மணியளவில் கொட்டும் மழையில் நனைந்து கொண்டு பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். இன்று வியாழக்கிழமை, அடுத்த வியாழக்கிழமை மே மாதம் முப்பதாம் தேதி பாராளுமன்றம் உத்தியோகபூர்வமாக கலைக்கப்படும். அதனைத் தொடர்ந்து எல்லா கட்சிகளுமே வந்து தங்களுடைய பிரச்சாரங்களை வந்து ஆரம்பிப்பார்கள். பொதுமக்களுக்கான தங்களுடைய வாக்குறுதிகளை கொடுப்பார்கள். இதிலே வந்து இரண்டு பிரதானமான கட்சிகள் போட்டியிடுகின்றன, உங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஒன்று வந்து இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய கன்சர்வேட்டிவ் பார்ட்டி அல்லது டோரி கட்சி என்று நாங்கள் அதனை சொல்வோம். கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பாக அதனுடைய பிரதான வேட்பாளராக ரிஷி சுனாக் போட்டியிடுவார். அதே வேளையில் மறுபுறம் லேபர் கட்சி, தொழில் கட்சி, அதனுடைய பிரதானமான வேட்பாளராக கியர் ஸ்டார்மர் வந்து போட்டியிடுவார். எனவே இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையிலே கடும் போட்டி நிலவும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது வரை வந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்புகளின்படி லேபர் கட்சிக்கு தான் அதிக அளவு வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஜூலை மாதம் நான்காம் தேதி நடக்க இருக்கும் பொது தேர்தலில் வந்து மொத்தம் அறுநூற்றி ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். ஏனென்று சொன்னால் இந்த யூகே வந்து அறுநூற்றி ஐம்பது தேர்தல் தொகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு உறுப்பினர் என்ற அடிப்படையில் வந்து அறுநூற்றி ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். இதுல வந்து எந்த கட்சி அதிக அளவு பாராளுமன்ற உறுப்பினர்களை பெறுதோ அந்த கட்சியை ஆட்சி அமைக்க சொல்லி கிங் வந்து உத்தியோகபூர்வமாக அழைப்பார். பின்னர் அந்த கட்சியிலிருந்து ஒருவர் பிரதமராக தெரிவு செய்யப்படுவார். அதற்கு அடுத்ததாக எந்த கட்சி அதிக அளவு பாராளுமன்ற உறுப்பினர்களை பெறுதோ அதுதான் பிரதானமான எதிர்க்கட்சியாக இருக்கும். இது பொதுவாக எல்லா நாடுகளிலும் இருக்கிற நடைமுறை தான். அதே நடைமுறை தான் இங்கே யூகேலையும் இருக்குது. எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்த கட்சி ஆட்சிக்கு வரப்போது, யூகேனுடைய அடுத்த பிரதமர் யார் என்பதை. யூகேல வந்து அறுநூற்றி ஐம்பது தேர்தல் தொகுதிகள் இருக்குன்னு சொன்னேன் தானே. இதுல வந்து நீங்கள் எந்த தேர்தல் தொகுதிக்குள்ள வசிக்கிறீங்கன்னு சொல்லி நீங்க தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா இதுக்கு நான் ஒரு சின்ன உதவி உங்களால் செய்ய முடியும் என்று சொன்னா உங்களுடைய போஸ்ட் கோட்டை வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல போட்டீங்கன்னு சொன்னா நான் வந்து கீழே நீங்க எந்த தேர்தல் தொகுதியில வசிக்கிறீங்க, அதோட இப்ப வந்து உங்களுடைய தேர்தல் தொகுதியில பொறுப்பாக இருக்கக்கூடிய எம்பி யார், அதாவது எம்பி வந்து எந்த கட்சியை சேர்ந்தவர் என்று சொல்லி என்னால் சொல்ல முடியும். எந்த கட்சியினுடைய ஆட்சியில இப்போ உங்களுடைய தேர்தல் தொகுதி இருக்குது, அதே வழியில் எந்த தேர்தல் தொகுதிக்குள்ள நீங்க வசிக்கிறீங்கன்றதையும் என்னால் சொல்ல முடியும். எனவே உங்களுக்கு யாருக்காவது அது தேவைப்பட்டால் நீங்க கொமெண்ட்ஸ்ல போடுங்க, நான் அதுக்கான ரிப்ளையை கீழே போடுறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எந்த தேர்தல் தொகுதிக்குள்ளே வசிக்கிறோம், அந்த தேர்தல் தொகுதி யாருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்குது, அங்கே ஆட்சியில் இருக்கிற கட்சி எது, எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் யார், இது போன்ற விஷயங்களை வந்து பொதுவாகவே நாங்கள் தெரிஞ்சு கொள்றதில்லை. எனக்கே இப்போ கிட்டல தான் தெரியும் என்னுடைய தேர்தல் தொகுதியில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் யார், அவருடைய எந்த கட்சியை சேர்ந்தவர் என்று சொல்லி. பொதுவாக இந்த விஷயத்தை வந்து நாங்கள் கணக்கெடுக்கிறதே இல்லை. ஆனால் இந்த முறை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் கீழே கொமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த தேர்தலில் வந்து நாங்கள் எல்லாருமே வாக்களிக்கணும். யூகேல வசிக்கக்கூடிய நாங்கள் எல்லாருமே, இது எங்களுக்கான ஜனநாயக கடமை. எனவே நாங்கள் எல்லாருமே வாக்களிக்கணும். அதுக்கு மிக முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் ஓட்டர் லிஸ்ட், வாக்காளர் பட்டியலில் வந்து எங்களுடைய பேர் பதிவு செய்யப்பட்டிருக்கா இல்லையான்றதை நாங்கள் மேக் ஷூர் பண்ணிக்கொள்ளணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவர்கள் எங்களுக்கான அந்த போலிங் கார்ட்டை வந்து அனுப்புவினம். அப்படி இல்லைன்னு சொன்னால், இது வரைக்கும் நீங்கள் வாக்களிக்கலைன்னு சொன்னால் கவலையப்பட தேவையில்லை. நீங்கள் ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் உங்களுடைய வாக்காளர் பதிவு அட்டையில வந்து உங்களுடைய பேர்களை வந்து பதிஞ்சு கொள்ளலாம். எப்படி வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பேரை பதிகிறேன்னு சொன்னால் அது வெரி சிம்பிள். நீங்கள் கூகுளில் போயிட்டு register to vote register to வோட்னு சொல்லி தேடினீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். கவர்மெண்ட் இந்த பேஜ் ஒன்று இப்படி ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், உங்களுடைய என்ஐ நம்பர், இந்த மாதிரியான பேசிக்கான விஷயங்களை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். இதுக்கு வந்து யூகேனுடைய சிட்டிசனாக இருக்கணும்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் யூகேல எந்த விசால இருந்தாலும் சரிதான், அல்லது நீங்கள் ரிஃப்யூஜி அந்தஸ்து கேட்டு நீங்கள் அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தாலும் சரிதான், எப்படி இருந்தாலுமே வந்து நீங்கள் ஓட் பண்ண முடியும். எனவே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஓட் பண்ணுறதால வந்து எங்களுக்கு நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் உயர்றதுக்கு அது ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கும். அதே வேளையில் இப்போ நீங்கள் ரிஃப்யூஜி கேட்டிருந்தா கூட நீங்கள் எலெக்ஷனில் ஓட் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஃபைலை வந்து செக் பண்ணிக்கலாம், அது ஒரு அட்வான்டேஜாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய நன்மைகள் இருக்கும் ஒரு வாக்களிப்பில் கலந்து கொள்றதால. எனவே ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் தாராளமாக டைம் இருக்குது. ஸோ நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணலாம். அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு லெட்டர் ஒன்று அனுப்புவினம். அந்த லெட்டர் தான் சொல்கிறது போலிங் கார்டுன்னு சொல்லி. ஸோ அந்த போலிங் கார்ட்டை கொண்டு போயிட்டு நீங்கள் வாக்களிக்க வேண்டியதான். வாக்களிக்கிறதுக்கு இருபத்தி மூன்று வகையான ஐடிகள் யூகேல இருக்காம். அதில் எந்த ஒரு ஐடியை நீங்கள் கொண்டு போயிட்டு வாக்களிக்க முடியும். அது உங்களோட டிரைவிங் லைசன்ஸோ பாஸ்போர்ட்டோ அல்லது எந்த விதமான ஐடியாக இருந்தாலும் சரி, அதில் ஃபோட்டோ இருக்கணும். ஃபோட்டோ இருக்கக்கூடிய இருபத்தி மூன்று வகையான ஐடிகள் இருக்காம். அதில் ஏதாவது ஒன்றை கொண்டு போயிட்டு நீங்கள் வாக்களிக்க முடியும். யூகேல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பேங்க் ஒன்று, வங்கி ஒன்று தன்னுடைய கஸ்டமர்ஸுக்கு வந்து நூறு பவுண்ட்ஸ் வந்து போனஸாக கொடுக்குது, ஒரு கிஃப்டாக கொடுக்க போதாம். ஏன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட அந்த பேங்க் வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகி கொண்டிருக்காம். அவைக்கு வந்து நிறைய லாபம் வந்திருக்காம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து தங்களுக்கு நிறைய லாபம் வந்திருக்குது. எனவே எங்களுடைய சந்தோஷத்தை, எங்களுடைய வெற்றியை வந்து எங்களுடைய கஸ்டமர்ஸோட நாங்கள் ஷேர் பண்ண போகிறோம்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட பேங்க் அறிவிச்சிருக்கு. அந்த பேங்க் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் Nation Wide. Yes, Nation Wide பேங்க்ல வந்து உங்களுக்கு அக்கௌண்ட் இருந்தால் உங்களுக்கு நூறு பவுண்ட்ஸ் வந்து அவர்கள் போனஸாக தரப்போயினம். இண்டையில இருந்து இந்த மாதம் முப்பத்தொராம் தேதி வரைக்கும் உள்ள ஏதாவது ஒரு நாளில் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து நூறு பவுண்ட்ஸ் வந்து சேரும். ஆனால் மிக முக்கியமான நிபந்தனை என்னன்னு சொன்னால் எலிஜிபிள் உள்ள கஸ்டமர்ஸுக்கு மட்டும்தான் இந்த பேமெண்ட் கிடைக்கும். அதை என்ன எலிஜிபிள்னு சொல்லி அவையில் சொல்லல. மேபி உங்களுக்கு வந்து ஒரு மெயில் வரலாம், அல்லது உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அறிவிக்கப்படலாம். எனவே வந்து மெயில் எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை வந்து செக் பண்ணி பாருங்க. நீங்கள் நேஷன் வைட் பேங்க்ல வந்து அக்கௌண்ட் வச்சிருந்தா இண்டையிலிருந்து இந்த மாதம் முப்பத்தொராம் தேதிக்குள்ள வந்து உங்களுக்கு நூறு பவுண்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவா அவங்க தர்றாங்களா இல்லையான்னு சொல்லி இதற்காக வந்து முன்னூற்றி எண்பத்தஞ்சு மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து அந்த பேங்க் வந்து ஒதுக்கி வச்சிருக்குது. முன்னூற்றி எண்பத்தஞ்சு மில்லியன் பவுண்ட்ஸ். இதன் மூலம் வந்து மூன்று தசம் நாலு மில்லியன் மக்களுக்கு, மூன்று தசம் நாலு மில்லியன் கஸ்டமர்ஸுக்கு வந்து இந்த தொகையை கொடுக்க போறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் வந்து நூறு நூறு பவுண்ட்ஸ். எனவே நேஷன் வைட் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுக்கிற எல்லாருக்கும் இந்த நூறு பவுண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.
யூகேல வந்து வருமானம் குறைந்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய டிபார்ட்மெண்ட் வந்து D W P, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், Department for Work and Pension. அவையில் வந்து இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று விட்டிருக்கணும். என்னென்னு சொன்னால், புதுசாக ஒரு பேமெண்ட் ஒன்று கொடுக்க போயினமாம். அந்த பேமெண்ட் எவ்வளோன்னு சொன்னால் ஒரு மாசத்துக்கு வந்து நானூற்றி முப்பத்தி நாலு பவுண்ட்ஸ். இந்த நானூற்றி முப்பத்தி நாலு பவுண்ட்ஸ் யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால் இந்த பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு மட்டும். அந்த பார்வை குறைபாடு வந்து யூகேல ஒரு பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்குது. இதில் வந்து வயதானவர்கள் மட்டும்தான் பாதிக்கப்படினமானு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது, இளையவர்களும் வந்து அதிக அளவில் பாதிக்கப்படினமாம். எனவே நீங்கள் எவராக இருந்தாலுமே கூட உங்களுக்கு அந்த பேமெண்ட் கிடைக்கும். பார்வையில் ஏதாவது குறைபாடுகள் இருந்து அதுக்குரிய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட இருந்தா. இதில் என்ன விஷயம்னு சொன்னால், யூகே முழுவதும் ரெண்டு மில்லியன் மக்கள் வந்து ஒன்றில் முற்று முழுதாக பார்வை இழந்தோ அல்லது ஒரு பகுதி பார்வை இழந்தோ அல்லது பார்வை சம்பந்தமாக வேறு சில வியாதிகள் உள்ளவர்களாகவோ இருக்கணுமாம். ஆக மொத்தம் ரெண்டு மில்லியன் மக்களுக்கிட்ட பாதிக்கப்பட்டிருக்கணும் இந்த பார்வை சம்பந்தமாக. அப்ப நிறைய பேருக்கு உதவி செய்ய வேண்டியிருக்குது D W P. ஏற்கனவே இந்த பார்வை குறைபாடு சம்பந்தமாக நிறைய பேர் அலவன்ஸ் எடுத்துக்கொண்டிருந்தாலுமே கூட இப்ப வந்து இன்னும் அதிகமான ஆட்களுக்கு கொடுக்கறதுக்காக இந்த அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டிருக்கு. எனவே உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் நீங்க அப்ளை பண்ணி பார்க்கலாம். இதை சொல்றது அட்டெண்டன்ஸ் அலவன்ஸ் என்று சொல்லி. எனவே நீங்க கூகுளில் போயிட்டு அட்டெண்டன்ஸ் அலவன்ஸ் என்று சொல்லி தேடினீங்கன்னு சொன்னா இப்படி ஒரு பேஜ் ஒன்று உருவாகும். ஒன்றில் நீங்கள் கவர்மெண்ட் பேஜில் போயிட்டு நீங்க அப்ளை பண்ண முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னா சிட்டிசன் அட்வைஸ் பியூரோ அவேண்ட வெப்சைட்ல போயிட்டும் அப்ளை பண்ண முடியும். எனவே எங்க அப்ளை பண்றதாக இருந்தாலுமே கூட இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சரியான லெந்தி என்று சொல்லப்படுது. ஏனெண்டா நிறைய கேள்விகள் கேட்பினோம். அந்த கேள்விகளுக்கு எல்லாமே வந்து பொறுமையாக பதில் சொல்லி நீங்க ப்ராப்பராக வந்து அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் ஒரு மாசத்துக்கு வந்து நானூற்றி முப்பத்தி நாலு பவுண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது ஒரு சுவாரஸ்யமான செய்தி என்று சொல்ல போறேன். இந்த செய்தியால ஒரு பிரியோசனமும் இல்லை, ஆனா நீங்க அதை ரசிப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்னன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், இந்த பத்திரிகைகளில் வந்து தலைப்புச் செய்திகள் போடக்குள்ள வந்து இல்லை இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்புச் செய்தியெல்லாம் போடுவாங்க. அந்த தலைப்புச் செய்திக்குள்ளேயே வந்து மறைமுகமான குத்தல் இருக்கும், மறைமுகமான கண் கிண்டல் கேலி எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு நுட்பமாக தான் தலைப்புச் செய்திகள் போடுவாங்க. அதை வந்து படித்து பார்க்கக்குள்ள வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்படியான ஒரு தலைப்புச் செய்தி இன்றைக்கு என்னுடைய கண்ணில் பட்டுச்சுது. இன்றைக்கு வந்து ஒரு பத்திரிகையில் கண்ணில் பட்டுச்சுது. அதை நான் உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன் என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், நேற்று வந்து பிரதமர் ரிஷி சுனாக் வந்து தேர்தல் சம்பந்தமான அறிவிப்பு கொண்டு விட்டவர். அப்பேக்குள்ள வந்து மழை பெய்து கொண்டு இருந்தது, கடுமையாக மழை பெய்தது. மழைக்குள்ள நனைஞ்சு நனைஞ்சு தான் அந்த அறிவிப்பை விட்டவர். இதுதான் செய்தி. இதுக்கிடையில வந்து ஒரு பழைய சம்பவம் என்று சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஒரு பாட்டு ஒன்று வந்தது. அந்த பாட்டு என்னன்னு சொன்னா, things can only get better என்று சொல்லி, things can only get better என்று சொல்லி ஒரு ஃபேமஸான பாட்டு, யூகேல வந்து ஒரு ஃபேமஸான பாட்டு. இந்த பாட்டை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு லேபர் பார்ட்டி, அதாவது தொழிலாளர் கட்சி வந்து தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து இந்த பாட்டை பயன்படுத்தினதாம். எனவே இந்த பாட்டை கேட்கும்போது இங்கே எல்லாருக்குமே, யூகேல இருக்கிற எல்லாருக்குமே வந்து லேபர் கட்சி தானே ஞாபகத்துக்கு வரும். ஏன்னு சொன்னா அந்த பாட்டை வந்து லேபர் கட்சி வந்து பயங்கரமா பயன்படுத்தினதாம் தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது. அப்ப நேற்று வந்து ரிஷி சுனாக் வந்து மழைக்கு நனைஞ்சு கொண்டு இந்த அறிவிப்பை விட்டவர் தானே. அப்ப இந்த விஷயத்தை அடிப்படையாக வச்சுக்கொண்டு இன்றைக்கு வந்து ஒரு பத்திரிகையில தலைப்புச் செய்தி போடப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா, things only get wetter during Sunak's address என்று சொல்லி. இதுல நான் சைட்ல போட்டு காட்டுறேன் பாருங்க.
Things only get wetter during Sunak's address என்று சொல்லி, அதாவது திங்ஸ் ஒன்லி கெட் பெட்டர் கிடையாது, வெட்டர் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா அவர் நினைஞ்சு கொண்டு தான் அறிவிச்சவர். அப்ப ரிஷி சுனாக்கினுடைய அந்த அறிவிப்புல வந்து தனியாக அவர் நினைகிறதா நடக்குமே தவிர வேறு எதுவுமே நடக்காது. அவர் ஆட்சிக்கு வரதால பெட்டரான எந்த ஒரு விஷயமும் கிடைக்காதுன்றதை மறைமுகமாக சொல்லிக்கிறாங்க. அதாவது லேபர் கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் பெட்டரான விஷயங்கள் நடக்குமே தவிர டோரி கட்சி ஆட்சிக்கு வந்தால் இந்த மாதிரி பெட்டரான விஷயங்கள்லாம் நடக்கும்ன்றதை மறைமுகமாக கிண்டலாக சொல்லியிருந்தது. அதை படித்து பார்க்கக்குள்ள வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது, கொஞ்சம் சிரிப்பாகவும் இருந்தது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தலைப்புச் செய்திக்குள்ளேயே எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. அதாவது வந்து டோரி கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தால் எதுவுமே நடக்காது, பெட்டரான விஷயங்கள் எதுவுமே நடக்காது, எனவே லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் பெட்டரான விஷயங்கள் நடக்கும்ன்றதை இந்த தலைப்பில் வந்து சொல்லாமல் சொல்லியிருக்குது இந்த பத்திரிகை. எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த ஆட்சி வந்து லேபரா கன்சர்வேட்டிவான்னு சொல்லி. நல்லது அன்பான உறவுகளை, இன்றைக்கு அவ்வளவு தான் தகவல்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.